அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மகிஷாசுர மர்தினி அம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மகிஷாசுர மர்தினி அம்மனுடைய ஆலயம் மத்தூர் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. ஒரு முறை மகிஷாசுரன் பிரம்மதேவன் கிட்ட ஏராளமான வரத்தை பெற்று தேவர்களை துன்புறுத்தி வந்தாங்களாம். நான் வந்து யாராலையுமே கொல்லப்படக்கூடாது, ஆனால் ஒரு பெண்ணால் மட்டும் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு மகிஷாசுரன் வரத்தை பெற்றாங்களாம். இந்த மாதிரி வரம் பெற்ற மகிஷாசுரன் தேவர்களை துன்புறுத்தியதால அவங்கள வதம் செய்ய மும்மூர்த்திகளும் சேர்ந்து அம்மகிஷனை கொல்ல பேரொளி கொண்ட ஒரு பெண்ணை படைச்சாங்களாம். அந்த பெண்ணுக்கு அவங்களுடைய சக்தியை கொடுத்தாங்களாம். மற்ற தேவர்களும் அவங்களுடைய படைக்கருவியை கொடுத்து அவங்களுக்கு உதவுனாங்களாம். அவங்க தான் மகிஷாசுரனை கொன்னு தேவர்களை காப்பாத்தினாங்க.